வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. பதிவு செய்யப்படாத நிலையில் பத்திரப்பதிவிற்கான பதிவு கட்டணத்தை திரும்பி வழங்காத அரசு அதிகாரிகள் மீது விழுப்புரம் நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழுதரெட்டியைச் சேர்ந்த ஆரோக்கியசாமி என்பவர் வழக்கு தொடர்ந்துள்ளார்.
வழுதரெட்டி கிராமத்தை சேர்ந்தவங்க. என் பேர் வழுதரெட்டி ஆரோக்கியசாமின்னு பேருங்க. நான் வந்து அனைத்து நுகர்வோர் பொதுமக்கள் சுற்றுச்சூழல் பொதுநல சங்கத்தினுடைய மாநில தலைவராக இருக்கேன். எனக்கு சொந்த ஊர் வழுதரெட்டிக்கும் பக்கத்தில் எனக்கு 28 சென்ட்டு நிலம் இடம் இருக்குங்க. அந்த 28 சென்ட்டு இடத்த வந்து என் பையன் பேரில் வந்து தான செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்காக அவன் பேரில் எழுதி வைக்கலான்றதுக்காக விழுப்புரம் சார்பு இணைப்பதிவாளர் 2வில் போய் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு 22,000 ரூபாய்க்கு முத்திரைத்தாள் வாங்குங்க, ஒரு 8,360 ரூபா பணம் கட்டுங்க, பதிவு பண்ணிடலான்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே நான் பத்திரம் வாங்கி பதிவு பண்ணுறதுக்காக போய் பதிவு ஆஃபீஸில் கொடுத்தேன். பதிவு ஆஃபீஸில் அதை பதிவு பண்ணி பெண்டிங்கில் வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட 7 மாதம் வரையிலும் எனக்கு அந்த பத்திரமே கொடுக்கல. நானும் பல முறை போய் கேட்டு கேட்டு அலைஞ்சு பார்த்துட்டு எனக்கு பதிவே தேவையில்லைன்னு நானே எழுதி கொடுத்து பத்திரத்தை வாங்கிட்டு வந்துட்டேன். அதன் பிறகு எனக்கு அந்த பத்திரப்பதிவுக்குரிய தொகையையும் அந்த பயன்படுத்தாத முத்திரை தாள்களுக்குரிய பணம் 22,000 கேட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து மனு தாக்கல் பண்ணியிருந்தேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை, நீங்கள் விழுப்புரம் தாலுகா ஆஃபீஸில் இருக்கக்கூடிய தனி தாசில்தார் முத்திரைத்தாள் அவரை போய் பாருங்க அப்படின்ட்டாங்க. சரின்னு அவர்கிட்ட போய் புகார் மனு கொடுத்தேன். அவர் வாங்கி படித்து பார்த்துட்டு, நீங்கள் வந்து எனக்கு அந்த அதிகாரம் இல்லை, நீங்கள் மாவட்ட பதிவாளரை போய் பாருங்கன்ட்டாங்க. மாவட்ட பதிவாளர்கிட்ட போய் பார்த்தேன். அந்த அம்மா என்ன சொல்லிட்டாங்க, கோட்டாட்சியரை போய் பாருங்கன்ட்டாங்க. சரின்னு கோட்டாட்சியர்கிட்ட கொண்டு மனு கொடுத்தேன். கிட்டத்தட்ட கோட்டாட்சியர் அலுவலகத்தில் 6-7 மாதம் பெண்டிங்கில் இருக்குது. இது வரல எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. எனவே தான் வந்து விழுப்புரம் நுகர்வோர் நீதிமன்றத்தில் நான் வந்து நானே வழக்கு போட்டு நானே இப்போ ஆஜராகி நானே வாதாடிக்கிட்டு இருக்கேன். இந்த நிலையில் வந்து அந்த 22,000 கொடுக்கக்கூடிய முழு பொறுப்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் என்பதால் மாவட்ட ஆட்சித்தலைவரை இந்த வழக்கில் வந்து நான் பார்ட்டியாக சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி அந்த கட்டணத்தொகை 8,360 ரூபாய்க்கு பொறுப்பானவர் டிஐஜி ரிஜிஸ்ட்ரேஷன் என்பதால் கடலூரை சேர்ந்தவர், அவரையும் இந்த வழக்கில் பார்ட்டியாக சேர்த்து 6 பேரை பார்ட்டியாக போட்டு இப்போ அந்த வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. சென்ற 29/4/25 வழக்கு வாய்தா வந்தது. நீதிபதி விசாரித்து வருகிற 6ஆம் தேதி அந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்காரு. தனி தாசில்தார் சார்பாக ஒருவர் வந்து ஆஜரானாங்க. கோட்டாட்சியர் சார்பாக ஒருத்தர் வந்து ஆஜரானார். இது டிஆர் சார்பாக ஒருத்தர் வந்து ஆஜரானார். கலெக்டரும் டிஐஜியும் வரல.